Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி நல்ல சுவையான மாம்பழ Kesari. ஒரு அருமையான ஸ்வீட்டு. டக்குன்னு குயிக்காக ஏதாவது ஸ்வீட் பண்ணணும்னு யோசிக்கும் போது Kesari ஒரு அருமையான சாய்ஸுங்க. அது பக்குவமாக கரெக்டான பதத்தில் Kesari செஞ்சால் வாயில் வச்சு உடனே கரைஞ்சு போகும். அதுலேயும் மாம்பழம் சேர்த்து செய்கிற மாம்பழ Kesari வேற லெவல் டேஸ்ட்டுங்க. மிஸ் பண்ணாமல் மாம்பழ சீசன் முடியறக்குள்ள ஒரு தடவைனாலும் செஞ்சு பாருங்க. கேசரியில் அந்த மாம்பழத்தோட வாசனை, அந்த ஸ்வீட்னஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு செம்ம ட்ரீட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க இது. ஒரு சின்ன சின்ன டிப்ஸை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணோன்னா ஒரு பர்ஃபெக்டான மாம்பழ கேசரியை செஞ்சு அசத்திடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். இங்கே நல்ல பழுத்த மாம்பழம், நல்ல ஸ்வீட்டாக இருக்கிற மாம்பழம் ஒன்று எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக கொஞ்சம் கூட புளிப்பில்லாத நல்ல இனிப்பாக இருக்கிற மாம்பழம் எடுத்துக்கணும். இந்த மாதிரி ஸ்வீட்டெல்லாம் பண்ணும்போது அப்போ தான் அந்த மாம்பழத்தோட ஸ்வீட்னஸையும் அந்த வாசனையும் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சின்ன புளிப்பு கூட இல்லாத நல்ல ஸ்வீட்டான மாம்பழம் ஒன்று கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு பிளண்டர் ஜாரில் போட்டு விட்டு நல்லா ஃபைனாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிப்போம். இப்போ கட் பண்ணின மாம்பழம் எல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கூழ் மாதிரி அரைச்சிக்கணும். அந்த மாம்பழத்தோட கலர் பாருங்கள், நல்ல பிரைட் எல்லோவாக இருக்குது. இதுவே கேசரிக்கு நல்ல கலர் கொடுக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா கலர் பவுடர்லாம் ஒன்றும் ஆட் பண்ண வேண்டாம். இப்போ Kesari கலர் இருக்குது. ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் பேன் அல்லது ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து நல்லா உருகி வரும்போது இப்போ இதில் முந்திரி பருப்பு சேர்த்துக்குவோம். நான் இங்கே ஒரு 15 to 20 உடச்ச முந்திரி பருப்பு சேர்த்துருக்குறேங்க. நல்லா வறுத்து விட்டுருவோம். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வரணும். முந்திரி பருப்புலாம் நம்ம எவ்வளோ வேணாலும் சேர்க்கலாம், அதெல்லாம் வந்து நம்ம விருப்பம். நல்லா செவந்து வரட்டுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல முந்திரி பருப்பு செவந்து வந்ததுக்கப்புறம் இந்த சூடான நெய்யில் ரவையை சேர்த்து வறுத்து விடுவோம். இந்த கப்பால் ஒரு கப்பளவுக்கு ரவை எடுத்துருக்கிறேன். அளந்து எடுத்துக்கிட்ட ரவையை கம்ப்ளீட்டாக அந்த சூடாக இருக்கிற நெய்யில் சேர்த்தாச்சு. இனி நல்ல பொறுமையாக ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மேலே ரவையை வறுத்து விடணும். ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம்மில் வச்சுக்கணும். ரவை வறுபட்டுட்டு இருக்கிற இந்த சமயத்தில் தண்ணியை அளந்து எடுத்து நம்ம கொதிக்கிறதுக்கு வச்சுருவோம். எந்த கப்பால் ரவை அளந்து எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பளவில் 2.5 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிறேன். 2 கப்பு சேர்த்தாச்சு. இன்னொரு அரை கப்பு சேர்த்து மொத்தம் 2.5 கப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு விட்டுருவோம். தண்ணி ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதே சமயம் நம்ம ரவையை நல்லா வறுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாருங்கள், ரவை நல்லா அந்த நெய்யை இழுத்துக்கிட்டு நல்லா வறுப்பட்டுட்டு இருக்குது. கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. நல்லா அப்படியே மணல் மணலாக நிற்கிது பாருங்கள். நல்லா சூடேறி நல்லா வறுப்பட்டுருச்சு.
ரவை வறுப்பட்டு அந்த வாசனையும் நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கிட்டே நல்லா பொறுமையாக வறுத்து விடுங்க. நல்லா இந்த அளவுக்கு ரவை வறுப்பட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம கொதிச்சிட்ருக்கிற தண்ணியை இந்த ரவையில் சேர்த்துருவோம். ஒரு கப்பு ரவைக்கு 2.5 கப்பு தண்ணி. கண்டிப்பாக நம்ம சுடு தண்ணி மட்டுமே தாங்க சேர்க்கணும், பச்சை தண்ணி சேர்க்கக்கூடாது. நம்ம தண்ணி சேர்த்து விட்டுட்டு கண்டினியூஸாக கொஞ்சம் நேரம் கலந்து விடுவோம். நல்லா ரவையை வறுத்துட்டோம். ஸோ கண்டிப்பாக கட்டி விழுகாது, உருண்டை விழுகாது, பர்ஃபெக்டாக நல்ல ஈவனாக கலந்துரும். அந்த ரவை வந்து தண்ணியோடு சேர்ந்து நல்லா வெந்து வரணும். ஸ்டவ்வை வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க. ஓரளவுக்கு இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்கானதுக்கப்புறம் இந்த பாத்திரத்துக்கான மூடியை போட்டு விட்டுருவோம். ரவை கம்ப்ளீட்டாக வெந்து வரட்டும். ரவை கம்ப்ளீட்டாக வெந்ததுக்கப்புறம் மட்டுமே தான் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். சர்க்கரை முதலே சேர்த்தா ரவை வேகாது. ஸோ ஒரு நிமிஷம் இங்கே நல்லா மூடி வச்சு வேக வச்சு இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், நல்லா சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக ரவை நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப்பு ரவை எடுத்திருந்தோம். ஆல்மோஸ்ட் ஒரு கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக நாங்கள் சர்க்கரை எடுத்திருக்கிறேன். ஏன்னா நம்ம மாம்பழமும் சேர்க்கிறோம், மாம்பழத்தோட ஸ்வீட்னஸும் ஆட் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மாம்பழத்தோட இனிப்புக்கு தகுந்த மாதிரி சர்க்கரையோட அளவை கொஞ்சம் கம்மி பண்ணி எடுத்துருக்குறோம். அதாவது நம்ம யூஸ்வலி 1லேருந்து 1.25 கப்பு வரைக்கும் சர்க்கரை சேர்ப்போம் ஒரு கப்பு ரவைக்கு. பட் இங்கே கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறேன், ஏன்னா நம்ம மாம்பழமும் சேர்க்க போகிறோம். சர்க்கரை சேர்த்து நம்ம கிளற கிளற சர்க்கரை உருகி இலகி வரும். ஸோ கொஞ்சம் லூஸ் ஆகும். அதுக்கப்புறம் அகைன் மறுபடியும் கொஞ்சம் திக்காகும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டே இருப்போம் ஒரு 3-4 நிமிஷம். பாருங்கள், நல்லா லூஸ் ஆகிடுச்சு. நீ திரும்ப கிளற கிளற நம்மளுக்கு கெட்டிப்பட்டுரும். இப்போ இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. இந்த மாம்பழ கேசரியில் மாம்பழத்தோட வாசனை தாங்க தூக்கலாக இருக்கணும். ஸோ ஜஸ்ட் கொஞ்சமாக மட்டுமே ஏலக்காய் பொடி சேர்த்துப்போம். ஏலக்காய் பொடி வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். அந்த மாம்பழத்தோட வாசனை மட்டுமே இங்கே டாமினேட் ஆகி அந்த Kesari சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஸோ நான் இங்கே கொஞ்சமாக மட்டுமே ஏலக்காய் பொடி சேர்த்துருக்குறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். அடுத்ததாக இங்கே ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஸ்வீட் செய்யும்போது கொஞ்சமாக அந்த உப்பு சேர்த்துக்கிட்டால் அந்த இனிப்பு வந்து தூக்கலாக தெரியும். அதுக்கு வேண்டி இங்கே ஜஸ்ட் ஒரே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்தாச்சு. நல்லா கலந்தாச்சு. பாருங்கள், அந்த உருகண சர்க்கரை எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா Kesari திக்காக கரெக்டான பக்குவத்துக்கு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மாம்பழத்தை சேர்த்துக்கிறோம். அரைச்சி வச்சிருக்கிற மாம்பழக்கூழம் எல்லாம் கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. கொஞ்சம் தண்ணியும் கலந்து சேர்த்தாச்சு. இனி அகைன் நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த மாம்பழத்தோட கலரே கேசரிக்கு நல்ல கலர் கொடுக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா கலர் பொடியெல்லாம் ஒன்றும் போட வேண்டாம்.
நல்லா கலந்து விடுவோம். அகைன் கொஞ்சம் லூஸ் ஆகும், திரும்பவும் எல்லாம் ஒன்று சேர்ந்து திக்காயிரும். பாருங்கள், கொஞ்சம் லூஸ் ஆனது தெரியுது. அந்த கலர் கூட கொஞ்சம் டார்க் ஆயிடுச்சு. இனி அப்படியே கிளற கிளற Kesari கொஞ்சம் திக்காயிடும். ஸோ நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ்வை வச்சுக்கிட்டு கிளறி விட்டுட்டே இருப்போம். இன்னும் கூட கொஞ்சம் திக்காயிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துப்போம். ஃபைனலாக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கிட்டா வா செம்மையாக இருக்குங்க. அந்த மாம்பழத்தோட வாசனை, நெய் வாசனை எல்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே ஒரு பதமான ஹல்வா பதத்தில் பக்குவமாக நம்மளுக்கு Kesari ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அப்படியே ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. கரண்டியிலேருந்து அப்படியே வழுக்கி விழுகுது, அந்த பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வருது. இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுவோம். Kesari ஆற ஆற கொஞ்சம் கெட்டிப்படும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை கண்டிப்பாக ஆஃப் பண்ணிடுவோம். அவ்வளோதாங்க, அருமையான சுவையான மாம்பழ Kesari ஜம்முன்னு ரெடி ஆயிருச்சு. அந்த மாம்பழ வாசனையோட அந்த மாம்பழ ஸ்வீட்னஸும் சேர்ந்து அந்த Kesari வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாம்பழ சீசன் முடியறக்குள்ள ஒரு தடவைனாலும் இந்த மாம்பழ கேசரியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, பாராட்டு நிச்சயம். ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி. ஸோ மிஸ் பண்ணாமல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.